அச்சமாக இருந்த அந்த ஒரு காலகட்டத்துல தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை பற்றி மிக பயங்கரமாக, மிக தைரியமாக, துணிச்சலாக பொதுமன்றங்களில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பேசினாங்க. ரசூலுல்லாட்ட வந்து அனுமதி கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. அல்லாஹ்வின் தூதரே, இந்த ஓரிரை கொள்கை எல்லாருக்கும் போய் சேரணும், எல்லாரும் முஸ்லிம்களாக மாறணும், இஸ்லாத்துக்குள்ள எல்லோரும் நுழையணும், அதற்காக எனக்கு நீங்க அனுமதி கொடுங்க, நான் சொன்னால் மக்கள் கேட்டுக்கொள்வார்கள், அல்லது மக்களுடைய அச்சுறுத்தலை பற்றி எந்த கவலையும் எனக்கு இல்லை, எனக்கு நீங்க அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்கள்ல அனுமதி கொடுக்கல. ஒரு தடவை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அனுமதி கொடுக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதரின் அனுமதியை பெற்றுக்கொண்டு மக்கள் எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய அந்த நேரங்களாக பார்த்து, இறை நிராகரிப்பில் இருந்தவர்கள், இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இறை தூதருக்கு தொந்தரவு கொடுத்தவர்கள், இறை தூதரினுடைய வார்த்தைகளை பொருட்படுத்தாத மக்கள் எல்லாரும் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த பொது வெளிகளில அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக துணிச்சலாக ஓரிரை கொள்கையை பற்றியும், அந்த இறை நிராகரிப்பில் இருப்பதின் காரணமாக ஏற்படக்கூடிய சிலை வணக்கத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய விபரீதங்களை குறித்தும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக தைரியமாக எடுத்துரைத்தார்கள். இப்படி எடுத்துரைக்கும் போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். மக்களால் அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள். மக்கள் அடித்து துன்புறுத்துவதை பார்த்து கொண்டிருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கோத்திரத்தார்களில் சிலர்கள் முஸ்லிம்களாக அவர்கள் இல்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்திற்கு எதிராகவும் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் தன்னுடைய குடும்பத்தார், தன்னுடைய கோத்திரத்தார் அடி வாங்குவதை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாமல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கோத்திரத்தார்களில் சிலர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை அந்த சபையில இருந்து அகற்றி வெளியேற்றி கொண்டு சென்றார்கள். அப்படி கொண்டு போகும்போது கூட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய உடம்பிலும் முகங்களிலும் இரத்தங்கள் வடிந்து கொண்டிருக்கிறது. கை தாங்கலாக அபூபக்கர் ரலியல்லாஹுவை கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்படி அழைத்து கொண்டு போகும்போது கூட தன்னுடைய கோத்திரத்தார்களிடத்துல, தன்னுடைய குடும்பத்தார்களிடத்துல, தன்னுடைய கிளையினரிடத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள், அவனுக்கு இணை கற்பிக்காதீர்கள், நீங்கள் வணங்கக்கூடிய இந்த கற்கள் எல்லாம் பயன் தராதது, ஒற்றுமையாக வாழுங்கள், கருப்பர் வெள்ளையர் என்கின்ற வேறுபாடு பார்க்காதீர்கள், மொழி